அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கு பிறந்த நாள் காணுகின்ற பார்வர்ட் பிளாக் பேர் இயக்கத்தினுடைய தமிழகத்தின் அடையாளமாகவும் ஐயா பசும்பொன் தேவரையாவுடைய அவர் உருவாக்கிய இந்த பார்வர்ட் பிளாக் இயக்கத்தை கண்ணும் கருத்துமாக அதை கட்டி காத்து வருகின்ற ஒப்பாரும் மிக்காரும் ருமான அன்பு சகோதரர் டாக்டர் பி வி கதிரவன் அவர்களுடைய இனிய பிறந்த நாளும் இன்னைக்கு தான் அமைஞ்சிருக்கு. உண்மையிலே கொடுத்து வைத்தவர் நம்முடைய கதிரவன் அவர்கள். எல்லோரும் கொண்டாடிய, உலகமே கொண்டாடுகிற நன்னாளில் அவர் பிறந்திருக்கிறார். அப்படிப்பட்டவர் பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவராக இருப்பது நமக்கெல்லாம் பெருமை. இன்னைக்கு உசிலை நகருக்கே பெருமை, ஏன் இந்த மண்ணுக்கு பெருமை. ஐயா தேவர் தந்த தேவர் மகன் பி கே எம் மூக்கையா தேவர் அவர்கள் உடைய வாரிசாகவும் வல்லரசனுடைய வாரிசாகவும் விளங்குகின்ற நம்ம கதிரவன் எல்லா புகழும் பெற்று பல்லாண்டு காலம் பல நூறாண்டு காலம் நல்லவர்கள் துணையோடு மேலும் மேலும் புகழ் பெற வேண்டும் என்று இந்த தருணத்திலே வாழ்த்துகிறேன். இது ஒரு அருமையான இடம். இந்த இடத்தை வாங்கியதாக அம்மாவிடத்துல தான் அவர் சொன்னார். ரெண்டாயிரத்தி பதினாலுல பதினஞ்சு பதினஞ்சு ஆமா அப்ப சொன்னாங்க. அம்மாவங்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தாங்க. நான் வரும்போது அங்க பார்க்கிறேன், சீக்கிரமே நீங்க கட்டடம்லாம் கட்டுங்க அப்படின்னு வாழ்த்தெல்லாம் தெரிவித்தாங்க. அந்த பூமி பூஜை கூப்பிடும்போது நான் வராவிட்டாலும் என்னுடைய சகாக்களை அனுப்பி விடுறேன்னு சொல்லி எங்களை எல்லாம் அனுப்பி வைத்தார்கள். அம்மாவினுடைய அன்பை அற்புதமாக பெற்றவர் தான் நம்ம கதிரவன் அவர்கள். அவருடைய இதயத்தில் நீக்கமர நிறைந்தவர். அவரை நான் வாழ்த்துவது என்பது நம்மளை நானே வாழ்த்திக் கொள்வது போல. அவர் வேறல்ல, நான் வேறல்ல. ஆனால் கொண்ட கொள்கையில் விடாப்படியாக இருக்கக்கூடியவர். இந்த இயக்கம்தான் பெரிது, பார்வர்ட் பிளாக் இயக்கம்தான் பெரிது. பசும்பொன் தேவரையா வாங்கி கொடுத்த அந்த சிங்க சின்னத்தை தமிழகத்திலே நிலைநாட்டுவேன் என்ற அடிப்படையில் உண்மையாக உழைத்துக் கொண்டிருப்பவர். பொதுவாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் ஃபார்வர்ட் பிளாக் இயக்கமும் ஒரே நேர்கோட்டில் பயணம் செய்யக்கூடிய இயக்கங்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் உலகத்தில் எந்த தலைவருக்கும் ஒரு அரசியல் தலைவர் மற்றொரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் அவருக்கு தங்கத்தாலான கவசத்தை உருவாக்கியது கிடையாது. இதுவரை நாம் கேள்விப்பட்டதும் கிடையாது, அது மாதிரி ஒரு சம்பவமும் கிடையாது. ஆனால் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தங்கமான தலைவர், எக்களமும் போற்றுகின்ற முக்குளத்து தங்கம், தெய்வீகமும் வீரமும் விவேகமும் இருந்தால்தான் ஒருவன் சிறப்பாக வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் எல்லா சமுதாயத்துக்கும் பாடுபட்ட நம்முடைய தெய்வ திருமகனாருக்கு அவர்களுக்கு பதிமூ பதிமூன்றரை கிலோவில் தங்கத்தில் தங்கத்தாலான அந்த உருவத்தை செய்து ஆறு கோடி அளவுக்கு அன்றைக்கு செலவு செய்து எடுத்து மற்றொரு ஜெயந்தி விழாவை பசும்பொன்னிலே நடத்திய ஒப்பாறு மிக்காரும் தலைவர் தான் எங்களுடைய தாய் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதை தம்பி இங்கே அழகாக தொகுத்து வழங்கினார். அப்படிப்பட்ட தலைவர் எப்பொழுதுமே அம்மா அவர்கள் மன உறுதியோடு நெஞ்சுறுதியோடு வந்து தேவரையாவை உடைய அந்த மண்ணிலே அந்த குரு பூஜையிலே கலந்து கொண்டு செல்வது அவர் விளக்கம்.
எல்லாம் தெரியுற மாதிரி நம்மால் தெரியுற மாதிரி.
ஒரு நேரத்தில் மிகப்பெரிய எதிர்ப்பாலையெல்லாம் வந்த நேரத்தில் கூட அதையெல்லாம் சகித்துக் கொண்டு சென்றவர் தான் அம்மா அவர்கள். உண்மையிலே அவருடைய ஆட்சி காலத்துல அவருடைய இதுல தான் பாத்தீங்கன்னா இந்த முக்குளத்து சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு மரியாதை மதிப்பு கிடைத்தது. அனைத்து சமுதாய மக்களும் மதிக்கின்ற ஒரு நிலையை உருவாக்கி கொடுத்த ஒரு அரசியல் தலைவர் என்றால் இந்த முக்குளத்து மக்களுக்கு, இதனுடைய பிரதிநிதிகளுக்கு, தன்னுடைய இயக்கத்தில் இருப்பவர்களுக்கு மந்திரி பதவியாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் வழங்கியவர். அதே போன்ற அதே வழியில் எனக்கு கழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா வழியில் கழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற புரட்சி தமிழர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், நாளைய தம்பி தமிழகத்துடைய நம்பிக்கை நட்சத்திரம், வருங்கால தமிழக முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியாரும் அதே பணியிலே எனக்கு ஈடுபட்டிருக்கிறார். நம்முடைய பெருங்காமநல்லூருக்கு அங்கே உயிர் நீத்த தியாகிகளுக்கு நினைவிடம் வேண்டும் என்றவுடன் அதை கொடுத்து வழங்கி அதுக்கு நிதியும் கொடுத்தவர் தான் நம்முடைய எங்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என்பதை நான் இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறேன். அதே மாதிரி மு க தேவர் அவர்களுக்கு உசைமா நகரிலே திருவுருவ சிலை எழுப்ப வேண்டும் என்றவுடன் உடனடியாக அனுமதி கொடுத்தவர் நம்முடைய எங்களுடைய கழக பொதுச் செயலாளர். நானும் பல முறை சட்டமன்றத்திலும் கேள்வி அதை கேள்வியாகவும் கொடுத்திருக்கிறேன், அறிக்கையாகவும் கொடுத்திருக்கிறேன், அதாவது கவன ஈர்ப்பு தீர்மானமாகவும் கொடுத்திருக்கிறேன். எல்லா சமுதாயத்துக்கும் பாடுபட்டவர் தேவர் தந்த தேவர் மகன் மூக்கையா தேவர், கல்விக்கண் கொடுத்தவர், வாழ்வீச்சையும் வெட்டருவாளையும் பிடித்த கையில் பேனாவை பிடிக்க வைத்த ஒரு தலைவர் நம்முடைய மூக்கையா தேவர். எல்லோருக்கும் நீங்கள் திருவுருவ சிலை எழுப்புகிறீர்கள், மணிமண்டபம் கட்டுகிறீர்கள், அவருக்கும் இந்த ஆட்சியிலே திருவுருவ சிலை எழுப்ப வேண்டும், மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று நான் பலமுறை சட்டமன்றத்திலே கேட்டிருக்கிறேன். இப்ப எதிர்கட்சியா இருக்கும்போது. ஆனால் அவர்கள் செவி மடிக்கவில்லை, கேட்கவும் இல்லை. அவர் பிறந்த பாப்பாப்பட்டி அரசு பள்ளிக்கு அவர் பெயர் சூட்ட வேண்டும் என்றும் கேட்டேன். அதற்கும் செய்வேன் என்று சொன்னார்களே ஒழிய இதுவரை செய்யவில்லை என்பதையும் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். எனவே இதெல்லாம் நாங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்முடைய சகோதரர், உங்களுடைய மனங்கவர்ந்த தலைவர், தமிழ்நாடு பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளரும் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய அந்த துணைத் தலைவருமான கதிரன் அவர்கள் சட்டமன்றத்திலே வந்து அமர்ந்த பிறகுதான் ஐயா மூக்கையா தேவர் அவர்களுக்கு நாம் நாம் தான் அதை எடுக்கப் போகிறோம். அதை நான் சொல்லிவிட்டேன், நீங்கள் செய்யாவிட்டால் நாங்கள் செய்ய போகிறோம். அதை எடப்பாடியார் செய்வார், எடப்பாடியார் முதலமைச்சர் ஆனோன்னு செய்வார் என்று சொல்லியிருக்கிறேன். இது ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இந்த அரசாங்கம், குறிப்பாக திராவிட இயக்க ஆட்சி தமிழகத்திலே வேரூன்றுவதற்கு காரணமாக இருக்கின்ற அறுபத்தி ஏழிலே முதன் முதல்ல பேரறிஞர் பெருந்த அண்ணா அவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினராக பதவி பிரமாணம் வைத்து தற்காலிக சபாநாயகராக பொறுப்பேற்று இந்த ஆட்சி, திராவிட ஆட்சி அமைவதற்கு காரணமாக இருந்தவர் மூக்கையா தேவர். அதையும் குறிப்பிட்டிருக்கிறோம். இவ்வளவு சொல்லியும் கூட செய்யவில்லை இந்த அரசாங்கம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்துக்கிறேன். எனவே நம்முடைய சகோதரர் உங்களுடைய அன்பான ஆதரவால், உங்க பாச மொழியில் இன்னைக்கு ஈரோடு மாவட்டத்தில் பார்த்தா முப்பத்தாறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த பரோப்ள இயக்கம் அங்கே பீடு நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. அதெல்லாம் பார்த்தா மிக சிறப்பா இருக்கு. அந்த வா ஒரு பிட் நோட்டீஸ் விளம்பரத்தாளை பார்த்தேன். அற்புதமான அழைப்புகள் அடித்திருக்கிறார்கள். இன்னைக்கு கதிரவன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதிய எழுச்சியோடு எங்களுக்கு இந்த நேரத்தில் கை கொடுத்திருக்கிறார், எடப்பாடியாருக்கு கை கொடுத்திருக்கிறார் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எங்களோடு இணைந்து பணியாற்றி மீண்டும் தமிழகத்திலே புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி மலர்வதற்கு பார்வர்ட் பிளாக் இயக்கத்துடைய தோழர்கள், இந்த வீர மறவர்கள், எதற்கு அஞ்சாத துணிந்த நம்முடைய கட்டளங்காளைகளாக இருக்கின்ற இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், முக்குலத்து சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் என்றென்றும் நீங்கள் கதிரவன் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். அவர் பல்லாண்டு காலம், பல நூறாண்டு காலம் நம்முடைய தேவரையாவுடைய நல்லாசையும் மூக்கையா தேவருடைய நல்லாசையும் மறைந்த வல்லரசு அவர்களுடைய நல்லாசையும் பெற்று உங்களுடைய அற்புதமான வாழ்த்துதலோடு இன்னும் பல நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.